நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட எஃபெக்டை போடுறாங்க. தான் அம்மாவை கூட்டின்னு போனோம், மல்லி அம்மாவை இங்கே விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா இங்க இன்னொரு பிரச்சனை ஒண்ணு வருதுங்க. அப்படி என்ன பிரச்சனை வந்துச்சு, ஏதுடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்காருல, அவர் வந்து எல்லாமே புரியுது ஒரு பக்கம், நம்ம ராஜேஸ்வரி மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு மல்லி அம்மா செஞ்ச சாப்பாட்டை தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா நின்று இருக்காங்க நம்ம வெண்பா குட்டி. இல்ல அதெல்லாம் முடியாது, அவ செஞ்ச சாப்பாட்டை நீ ஏன் சாப்பிடணும், இதெல்லாம் நான் ஒத்து மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்புல நின்று இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாத்துடா அவன் பொண்டாட்டி ஏத்தி விட்டுக்கிறது எல்லாமே எனக்கு எதிராக ஏத்தி விட்டுக்கிறா, என்ன எல்லாத்துலயும் எனக்கு ஆப்பு வைக்கிறதுக்குன்னே இருக்கிறா. இப்ப கூட பாரு, சாப்பாடு நான் செஞ்சதெல்லாம் சாப்பிட மாட்டானா, மல்லி செஞ்சதெல்லாம் சாப்பிடுவாள், அந்த கேவலமான சாப்பாட்டை அசிங்கமான சாப்பாட்டை யாரு சாப்பிடுவா சொல்றா சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டதான் விஜய் வந்து ஒரு பக்கம் சிரிச்சு வண்ணமே சைலண்டா இருக்காரு. யாருக்கு சப்போர்ட் பண்ண, பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றதா, கூட பிறந்த அக்காளுக்கு சப்போர்ட் பண்றதா, யாருக்குடா சப்போர்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல இருக்காரு. என்னடா குழப்பம், இதுல யார் மேல தப்பு இருக்கோ மேல இல்ல திட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா நம்ம விஜய் என்ன பண்ணான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க தேவை தேவையில்ல நிறையா போலாம்னு சொல்லிட்டு உடனே நம்ம வெண்பா வந்து எங்க அம்மா வரதாக்கு நான் மட்டும் ஏன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல ஏறி உட்கார மாட்டேன்னு சொல்லிட்டு கீழே நின்று இருக்காங்க. யாருமே தேவை நிறையா நான் மட்டும் போலாம்னு சொல்லிட்டு உடனே விஜய் காரை எடுத்துறாரு புர்ருன்னு ஒரு பக்கம். இவங்க நின்று அப்படியே சும்மா பேந்த மணிக்கே பார்த்துன்னு இருக்காங்க. கூட்டின்னு போவாங்களா மாட்டாங்களா, போவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துன்னு இருக்காங்க. கண்டிப்பா எது நடக்கிறதுக்கும் இங்க வாய்ப்பு இருக்குங்க. கூட்டின்னு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, கூட்டின்னு போக விட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா விட்டு போறதுக்கும் வாய்ப்பு இல்லைங்க. கொஞ்சம் தூரம் போற மாதிரி போட்டு பர்ஃபார்மன்ஸை போட்டு மனசு மாறுவாங்களான்னு சொல்லிட்டு பார்க்க மாட்டாங்க. உறுதியா இருக்கணும். உறுதியா இருந்தா எதா இருந்தாலும் வெற்றிகரமா வெற்றியா செஞ்சு முடிக்கலாங்க. அதனால இவங்க உறுதியா இருந்ததுனால எது ஒரு பிரச்சனை வராம சுமூகமா ஒரு பக்கம் கார் நிறுத்திடுறாங்க, வர சொல்றாங்க, முடியாதுன்றாங்க. சரிம்மா தாயே நான் பண்ண தப்பு தான், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரியை மன்னிப்பு கேட்கறா. இந்த ஒரு தருணத்துக்கு தானே நாம காத்துன்னு இருந்தோம். இப்போ வந்து சைலண்டா ஒரு பக்கம் கும்முன்னு கம்முன்னு கிளம்ப ஆரம்பிச்சிடறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது தெரியுமான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பயங்கரமாவும் நடக்குது, ஒரு பக்கம் ட்விஸ்டாவும் நடக்குது. எவ்வளோ ஒன்று நடக்கும்டா, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி எல்லாத்தையும் நான் ஒரு பக்கம் தாங்குற சக்தி என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் இதெல்லாம் நிறைய இன்னும் வன்மங்கள், நிறைய இன்னல்கள் எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் நம்ம பார்த்து தானே ஆகணும். எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம சாதாரணமாக சு சுலபமாக பண்ணுற முடியாதுங்க. எல்லாத்துக்கும் நம்ம எஃபெக்ட் போடணும். எஃபெக்ட் போடாமல் எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம முடிக்க முடியாது. அதனால என்ன எஃபெக்ட் போடலாம், எப்படி இதெல்லாம் சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்துல நம்ம யோசிச்சு தான் ஆகணும். பார்த்துப்போம், எவ்வளவோ பார்த்தாச்சு வாழ்க்கையில, இதுக்கப்புறம் இன்னும் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிஃபிகேஷனை தான் ஒரு பக்கம் இவங்க எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது, இது எப்படியெல்லாம் சமாளிக்க போறாங்க அப்படின்றதான் மெயின் கதையா போயின்னு போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போறேங்க. அப்படி என்னடா விஷயம் சொல்ல போறா, சொல்றா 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 அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவளை கேட்குறீங்க. அந்த கோயிலுக்கு போறாங்களா, அந்த இடத்துல அந்த கோயில் பூசாரி இருந்துன்னு, இதோ பாருங்க விஜய், நீங்க அந்த கோயிலுக்கு வந்தது தப்பு இல்லை, ஆனா நீங்க கூட்டின அந்த ஆளு தான் தப்பு. ஒரு கருப்பு ஆடு உங்க கூடவே உலா வருது, அந்த கருப்பாட்டை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா உங்க வாழ்க்கையில நீங்க தான் கிங் ஆஃப் the man அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யாரா அந்த கருப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற யாரு, நம்ம கேடுகெட்ட கேரக்டர் ஊடுகட்டி அடிக்கணும்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி தேர்ந்து இருக்கோம்லே ராஜேஸ்வரி அவதாங்க. அவ என்னடா பண்ணா அப்படி, அவன் மேல என்ன குத்தம் இருக்கு, அவன் நல்லவளாச்சே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனா அதுதாங்க இங்க இல்லை, எல்லாமே ஒரு பக்கம் ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா ஒரு பக்கம் அஷ்டா போயின்னு இருக்குங்க. அந்த மாதிரி இப்ப நான் திருமணம்ல அந்த மாதிரி மருமுகம்னு அவங்களுக்கு ஒண்ணு இருக்கு, அந்த மருமுகத்தை தான் காட்டுன்னு இருக்காங்க. இப்போதைக்கு அவங்களோட ஒரிஜினல் ஃபேஸை காட்டலைங்க. சரியான வில்லி, கேடுகெட்ட கேரக்டர், உடுகட்டி அடிக்கணும் அந்த மாதிரி பிளான் பண்ணி இந்த மாதிரி பிளான் பண்ணி எப்படி குடும்பத்தை கொரியடிய குட்டையை குழப்பி அப்படி இப்படி அடிச்சு தொட்டு இப்படி அடிச்சு தொட்டு எப்பா சாமி இதை சொல்றதுக்குள்ள எனக்கு ஒரு பக்கம் டயர்டாகிற சாமி அப்படின்ற மாதிரி எல்லாம் பிரச்சனையை உருவாக்கின்னு இருக்காங்க. இதுக்கு நடுவுல இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிக்கணும். சமாளிக்கிற திறமை இருந்தால் மட்டும் தான் வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க முடியும். அதை விட்டு இல்லை முடியாது கஷ்டம் அப்படின்னு இருந்தா ஒரு பிடுங்க முடியாது. சைலண்டாக உக்காந்து அடுத்தடுத்த வேலையை தான் நம்ம பார்த்துன்னு இருக்கணும். அதுதான் ஒரு சிறந்த வேலைன்னு சொல்லிட்டு நாம சொல்லலாம். இதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயமெல்லாம் ஓட போகுதுங்க. அப்படி என்ன ஓ நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற குட்டி குட்டி விஷயத்தெல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போகிறோங்க. அது என்ன விஷயம் சொல்லு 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 அப்படின்னு தானே கேட்குறீங்க. அது வேற எதுவும் இல்லைங்க, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட் ஒன்று தர போகிறேன். அது என்னன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.